அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நம்ம 2 நாளைக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருந்தோம் இல்லைங்களா, பர்த்டே ஃபங்க்ஷன் எப்படி வந்து செலிப்ரேட் பண்ணோம் அப்படிங்கிற மாதிரி. அதில் நம்ம வந்து மதர்சா ஒன்று போட்டிருந்தோம் அல்ஹம்துலில்லாஹ். அதனோட வீடியோ நான் வந்து அட்டாச் பண்ணுறேன் பாருங்கள். அப்படியே அது கூட சேர்த்து ரசீத் அப்படின்னு சொல்லுவாங்க, அதையும் நான் வந்து அட்டாச் பண்ணுறேன் இன்ஷால்லா. அட் ஃபஸ்ட்டு இந்த மதர்சா எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருக்கோவிலூரில் இருக்குது, கள்ளக்குறிச்சி மாவட்டம். இங்கே மொத்தமாக 25 பிள்ளைகள் ஓதுறாங்க அல்ஹம்துலில்லாஹ். இந்த வீடியோவில் வந்து பிள்ளைகள் கம்மியாக இருப்பாங்க, ஏன்னா தீன் மற்றும் துன்யா இரண்டு விதமான கல்வியும் வந்து வழங்கப்படுது. 9th 10th பிள்ளைகள் வந்து கம்பல்சரி ஸ்கூலுக்கு போகணும் அப்படிங்கிறதுனால 9th 10th பிள்ளைங்க கண்டிப்பாக போயிடுவாங்க. மற்ற பிள்ளைங்க வந்து ஒரு சில நாட்கள் வந்து போகாமல் இருப்பாங்க. ஸோ அந்த பிள்ளைங்க இந்த வீடியோஸில் இல்லை அல்ஹம்துலில்லாஹ். அதே மாதிரி நான் ரசீத் கூட அனுப்பிச்சுன்னு பாருங்கள், ஒரு நாளைக்கு எவ்வளோ அப்படிங்கிறது தான் அந்த ரசீதினுடைய அமௌண்ட்டு. அதே மாதிரி இங்கே வந்து யார் வேணால் ஜாயின் பண்ணிக்கலாம்ப்பா, சரிங்களா? உங்களுக்கு எந்த ஃபீஸஸோ சாப்பாட்டு அதுக்கான செலவோ எதுவுமே அவங்க வந்து சார்ஜ் பண்ண மாட்டாங்க. நம்மளுடைய சுய தேவை இருக்குது பார்த்தீங்களா, ஃபார் எக்ஸாம்பிள் ட்ரெஸ்ஸஸ்ஸு, சோப்பு, சீப்பு, அந்த மாதிரி விஷயங்கள் மட்டும் நம்ம ரெடி பண்ணிக்கணும். வேறு எந்த விதமான ஒரு ஃபீஸும் கிடையாது. சாப்பிட்றதுக்கோ தங்குறதுக்கோ எதுவுமே கிடையாது, எல்லாமே ஃப்ரீ அல்ஹம்துலில்லாஹ். அதே மாதிரி வருஷத்தில் 2 ட்ரெஸ்ஸஸும் மதர்சா மூலியமாகவே எடுத்து கொடுத்துருவாங்க. நீங்கள் யாராவது சேர்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டாலும் சேர்த்துக்கலாம், இல்லை உதவி செய்யணும் அப்படின்னாலும் தாராளமாக உதவி செய்யலாம், நம்பி உதவி செய்யலாம். ஏன் நான் சொல்கிறேன் அப்படின்னா, இந்த மதர்சாவில் எங்கள் அப்பாவும் வந்து ஒரு பார்ட்னராக இருக்காங்க அல்ஹம்துலில்லாஹ். அங்கே பிங்க் கலர் ஷர்ட் போட்டு நிற்கிறாங்க பார்த்தீங்களா, அவங்க தான் என்னுடைய அப்பா. இன்ஷால்லா நான் அவங்களுடைய நம்பர் வேணும்னாலும் தர்றேன், நீங்கள் அவங்கக்கிட்ட கான்டாக்ட் பண்ணி இன்ஷால்லா பேசிக்கோங்க. நீங்கள் ஏதாவது உதவி செய்யணும்னு நினச்சா கூட தாராளமாக செய்யலாம். ஏன்னா நம்பிக்கையாக போய் சேரும். நிறைய இடத்துல வந்து நம்பகரமாக தர்ற மாதிரி இல்லை, அதனால் வேண்டி எங்கே கொடுக்கணுன்னாலும் தயக்கமாக இருக்குது. பட் இது வந்து நம்ம கண்ணு முன்னாடியே கரெக்டாக போய் சேருது அல்ஹம்துலில்லாஹ். அதனால் சொல்கிறேன்ப்பா. அஸ்ஸலாமு அலைக்கும்.